உருபாய் அருபாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே. கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். ஆதிக்கமான ஆதிக்க செயல் படைத்தவரும் என்றும் முதன்மை எதிலும் முதன்மை அவர் ராஜயோகம் பெற்றவரும் பேரரசு வம்சத்தில் உதித்த என்றும் உதயத்தில் இருக்கும் நிலா எங்கள் இதயத்தில் உதித்த தங்கச் சூரியனை போல் உதிக்கும் சிம்மத்தில் உதித்த சிகரங்களே, நீங்கள் என்றும் முதன்மையும் இரக்கமான குணமும் மற்றவரை வாழ வைத்து தானும் வாழ்ந்து புகழ் பெறும் மிகவும் ராஜயோகம் பெற்ற சிம்மராசி சிகரங்கள் உங்களுக்கு வரும் மே மாதம் முதல் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய தரமான சம்பவங்கள் நடந்து உங்கள் வாழ்க்கை பல வழிகளில் ஏணி போல் உயரப் போறீங்க. ஏனெனில் உங்கள் ராசிக்கு ஆறு கூடிய சனீஸ்வர பகவான் பானுமைந்த எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய பணபரஸ்தானத்தில் சிம்மத்திற்கு மறைந்து அது விபரீத ராஜயோகத்தில் அமைந்து எதிர்பாராத பணவரவு பணக்கார யோகத்தை சனீஸ்வர பகவான் உங்கள் வாழ்க்கை ஒரு மாத காலம் கொடுத்து கொண்டிருக்கின்றார். இந்த மே மாதம் முழுவதும் அவர் திடீர் லாட்டரி யோகம் புதையல் யோகத்தை கொடுத்து உங்களை ஊரே மெச்சும் உலக யுத்தத்துக்கும் ஏன் ஒரு உலகம் மெச்சுக்கொள்ள அளவுக்கு மிகப்பெரிய தனவரவு பெற்றவராய் மாற்றப் போகிறார். பாரப்பா மகர முதல் நண்டுக்குள்ளே பகருகின்ற பானுமைந்தன் அதிலே தோன்ற சிறப்பா சிறுமதியும் கேந்திரமேற சிவசிவா என்ன சொல்வேன் அரசன் ஜென்மம். ஆரப்பா அகிலங்கள் எல்லாம் ஆறாம் அப்பனே அரசனுடைய கொடியை பார்த்தே நாரப்பா நயக்குதடா சீமான் சோலை நன்றாக புலிப்பாணி நவிந்திட்டேனே என்று புலிப்பாணி சித்தர் கூறியது போல இந்த பானுமைந்தன் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏறுமுக வாழ்க்கையை கொடுத்து மிகப்பெரிய அதி உச்சத்துக்கு கொண்டு செல்ல போகின்றார். இந்த சித்திரை மாதம் முழுவதும் சூரிய பகவான் அதி உச்சத்திலிருந்து உங்கள் வாழ்க்கையை மிகவும் வாழ்க்கையில் மிக பெரும் பெருக்கத்தையும் மிக பெரும் ஏற்றத்தை கொடுத்து வந்திருக்கும் இந்த காலகட்டங்களில் இந்த சித்திரை பன்னெண்டாம் தேதியிலிருந்து வரும் மே ஒன்றாம் தேதி வரும் வியாழக்கிழமை பயிற்சி இந்த மாதம் முழுவதும் உங்கள் வாழ்க்கை எண்ணங்கள் ஈடேறப்போகும். ஏனெனில் கரும்பாம்பு என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் நேற்றைய நாள், அதாவது இருபத்தி ஆறாம் தேதி சனிக்கிழமை உங்கள் ராசிக்கு கேந்திரம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் வீசில் அதாவது திக்பலம் பெறுகின்றார். இப்படி திக்பலம் பெற்று காலபுருஷனுக்கு பதினொன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய கும்பமனைவர்களின் விசேஷ தனயோகம், பணயோகம், பணக்கார யோகம் ஆகும். இப்படி ஒரு நிகழ்வு நடப்பது இனிமேல் நாற்பத்தி ஆறு வருடம் ஒரு முறை சகோதர சகோதரிகளே. அந்த வகையில் இந்த பதினெட்டு மாத காலம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய திண்ணியோகத்தை கொடுக்க போகின்றார். இந்த ஏழி உள்ள ராகு எதிர்பாராத பணவர யோகத்தை கொடுத்து வெளிநாட்டு கரன்சி யோகத்தை கொடுத்து உங்களை இந்த ஒரு மாத காலங்களில் பணத்தொகையால் திக்கு முக்காட வைக்கப் போகின்றார். பேசுமந்த கேந்திரத்தேங்கு ராகு நிற்க பிரபலனா ராஜாக்கள் சேவையுள்ளோ வீசுகின்ற தனம் படித்து சீமானாகி பிதிரனையா வாழ்ந்திடுவான். இன்னது கேளு. தேசு பெரு பட்டாடை அணிகள் சேர்ப்பன் தெவிட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கேதே மாசில்லா மன்னவனாய் பல்நாள் மட்டும் என வாழ்ந்திருப்பா என உரைத்தோர் முனிபோர்தானே என்று புலிப்பாணி சித்தர் கூறிய போல கேந்திரத்தில் உள்ள கரும்பாம்பு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரும் தனயோகம், பணயோகத்துக்கு மிகப்பெரிய செல்வாக்கு யோகத்தை இது சிம்மராசினருக்கு கொடுக்க போகின்றார். வரும் மே பதினொன்றாம் தேதி உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற மிகப்பெரிய தனயோக பயிற்சி குரு பகவானுடைய லாபாதி லாபயோக பயிற்சி. பெரும் தனக்காரன் குரு பகவான் யோகாதிபதி லாபத்திலிருந்து தன் ராசிக்கு மூன்றாம் இடம் என்று சொல்லிய முயற்சி சாதத்தை மே பதினொன்றாம் தேதியில் பார்க்கும்போது மே மாதம் முழுவதும் உங்கள் வாழ்க்கையில் எண்ணங்கள் ஈடேறப் போகிறது. நீங்கள் ஏற்கனவே திட்டங்கள்லாம் இருநூறு சதவீதத்துக்கு மேல் வழி திறக்கப் போகின்றது. புதிய வாசல் திறக்கப் போகிறது. உங்கள் தொழிலில் புதிய யுக்திகளை கைடு சிம்மராசி இந்த மே மாதம் முழுவதும் நீங்கள் யார் என்பதை நிரூபிக்க போறீங்க. சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டால் சின்ன குழந்தை சொல்லும் என்று சொல்லும் அளவுக்கு நீங்கள் சூப்பர் ஸ்டாராக வரக்கூடிய நேரங்கள் மே முப்பதுக்குள் உங்கள் வாழ்க்கையை அச்சாணி அடித்து அடித்து வைக்க போறாங்க இந்த நான்கு கிரகங்களும். ஏற்கனவே சனீஸ்வர பகவான் விபரீதராஜயோகத்தில் யோகத்தை செய்து கொண்டிருக்கின்றார். ராகு பகவானும் அதியோகத்தை செய்ய ஆயத்தமாகிவிட்டார். குரு பகவானும் மிக பெரும் தனயோகத்தை கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார். கேது பகவானும் ராசியில் சிம்ம ராசியில் உட்கார்ந்து ஞான யோகத்தை கொடுத்து பக்தி மார்க்கத்தை கொடுத்து உங்களை உலகத்தில் பக்குவப்பட்டவராய் நீங்கள் ஜொலிக்க வைக்க போகின்றார். அந்த வகையில் நீங்கள் பூர்வ புண்ணியம் பண்ணப்பட்டவங்க. இந்த மே மாதம் முழுவதும் மே மாதம் இருபத்தஞ்சில் மெச்சூர்டானேனே, மே மாதம் இருபத்தஞ்சில் வெற்றியை கண்டேனே என்று நீங்கள் சொல்லும் அளவுக்கு இந்த மே மாதம் இருபத்தஞ்சில் வெற்றியை கொண்டாட்டத்தின் மாதமாக வெற்றி நாள் வருகின்ற வியாழக்கிழமையிலிருந்து பிறக்கும் பொன்னவன் குரு பகவானின் மே ஒன்றாம் தேதி பிறப்பது சிம்மராசனுக்கு யோகத்தின் காலம் என்றே சொல்லலாம். அன்றிலிருந்து உங்கள் வாழ்க்கை இந்த மே முப்பதுக்குள் உங்கள் எண்ணங்கள் ஆசைகள் நிறைவேறி இந்த வருடத்திற்கு தேவையான சொத்து சுகத்தை இந்த ஒரு மாத காலங்களில் அமைத்து பல வழி ஸ்திரச்ச உத்தியோகத்தை பெற்றுக்கொண்டு நீங்கள் யார் என்பதை இந்த உலகத்துக்கு நிரூபிக்கக்கூடிய காலம் இந்த ஒரு மாத காலம் என்பதே. இந்த மாத காலங்களில் நீங்கள் மிகவும் விசேஷ தனயோகம் பெற்றவர்களாக வாழ போறீங்க. பிரியமான சகோதர சகோதரி, முடிந்தால் இந்த மே மாதம் முழுவதும் என் அப்பன் அறுமுக கடவுள் ஆகிய அறுமுக கடவுள் அறுமுக திருத்தலத்தை அறுபடை திருத்தலத்தை சென்று வழிபட்டு வாருங்க.
முடியாதவர்கள் சித்தர்கள் ஜீவஜமாதி சென்று சித்தர்களின் பீடத்தையும் வழிபட்டு வரலாம். யோகம் உங்களுக்கு விருத்தியாகும். மேலும் குலதெய்வ கோயிலுக்கு சென்று குலதெய்வத்துக்கு பொங்கல் வைத்து பால் பாயசம் படைத்து குலதெய்வத்தையும் நீங்கள் வழிபட்டு வரலாம். ஐயனாரையும் அருள்வாள் ஏந்திய ஐயனாரையும் நீங்கள் வழிபட்டு குதிரையை வழிபட்டு குதிரையை நீங்கள் வணங்கி வரும் உங்கள் வாழ்க்கை என்றும் வெற்றி பெற்று மிகப்பெரிய ராஜாவாய் என்றும் புத்தக ரோஜாவாய் இந்த மே மாதம் முப்பதுக்குள் இந்த சிம்மராசினருக்கு எதிர்பாராத வழிகளில் எதிர்பார்த்த பணமும் எதிர்பாராத வழியிலிருந்து வரக்கூடிய மிகப்பெரிய தனயோகம் கிடைத்து நீங்கள் இழந்த செல்வங்கள்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மே மாதிரி பெற்றுக்கொண்டு பல தலைமுறைக்கு சொத்து செய்யக்கூடிய அருமையான காலகட்டங்களை இந்த ஒரு மாத காலங்களில் தனவரவு பெருக்கத்தை நீங்கள் பெற்றுக்கொண்டு கடன் வழக்கு வம்பு கோர்ட்டு கேஸ் எங்களுக்கு சாதகமாகி இனி வரும் காலங்கள் நீங்கள் அனைவரும் கொடுக்கக்கூடிய பிள்ளையாக மாறும். மிகப்பெரிய தனயோகராக வரப்போது உண்மை உண்மை உண்மை.